உடலில் பசி வாழட்டும், பூமியில் உணவு உற்பத்தி பெருகட்டும். பசி உணவு மகேந்திரன். இரண்டு விதமான பேர்களை நான் சொல்லுவேன். பசித்தர் மகேந்திரன் என்று என் பெயரை சொல்லுவேன். பசி உணவு மகேந்திரன் என்றும் நான் சொல்லுவேன். பசி என்பது என்னுடைய ஆதி தந்தை, இது வந்து வானம். உணவு என்பது பூமி, பூமாதேவி, என் தாய், ஆதித்தாய். இவங்க ரெண்டு பேரை தான் நான் இன்ஸ்லா வச்சுருப்பேன். அதனால் நான் பேரே பாருங்கள் வித்தியாசமாக இருக்கும். பசி உணவு மகேந்திரன். இந்த உடல் என்பது பசியும் உணவுமே சேர்ந்தது தான் இந்த உடல். இது ஆதி ஆதிநிலை. இது வந்து இதுக்கு மேலே இந்த பிரபஞ்சத்தில் இருந்து இருந்து என் உடல் என்ன உள்வாங்கியதோ அதை மட்டும் நான் உணர்த்துவேன். மூணு மார்க்கத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தி இரண்டு மார்க்கத்துக்கு நான் கொண்டு வருவேன். பிறகு ஒரு மார்க்கத்துக்கு நான் கொண்டு போவேன். என்னென்னா பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், உண்மை மார்க்கம். இதுதான் இதில் ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா உண்மை மார்க்கம். ஞான மார்க்கம் தான் இது வரலும் பார்த்துருப்பீங்க, பக்தி மார்க்கம் தான் பார்த்துருப்பீங்க. உண்மை மார்க்கம் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இதுக்குள்ளே பயணிக்கலாம், நல்லாயிருக்கும். என்னுடைய உடல் இந்த பிரபஞ்சத்திலிருந்து என்ன உள்வாங்கியதோ அதை மட்டும்தான் சொல்லுவேன், வேறு எதுவும் நான் சொல்ல மாட்டேன். இதுக்குள்ளே பயணிங்க. எல்லா கேள்விகளுக்கும் உண்மை மார்க்கத்தில் பதில் உண்டு. அந்த உண்மை மார்க்கம் என்பது உங்களுக்குள் நீங்கள் பயணிக்க வேண்டும். புரியுதுங்களா? அது எது என்றால் சுய உணர்வு. இதுதாங்க ரகசியம். சூப்பராக இருக்கிறது. மேலே நிறைய வீடியோக்கள் வரும் பாருங்கள். எப்படி சுய உணர்வு, உங்களுடைய உணர்வை தான் நீங்கள் நம்ப வேண்டுமானால் என் உணர்வை நீங்கள் நம்பக்கூடாது. அற்புதமாக இருக்கும் பாடம், நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாக போகலாம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். எல்லாத்துக்கும் பதில் உண்டு. எதில்னா உண்மை மார்க்கத்தில் பதில் உண்டு. அந்த உண்மை மார்க்கம் என்பது உங்களுடைய சுய உணர்வு. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். புரியுங்களா? ஆனந்தமாகவும் கொண்டாடலாம். உங்களுக்குள்ளே எல்லை கடந்து கொண்டு போகும், அது நல்லா இருக்கும். அது வந்து நல்லா வாழலாம். அந்த உண்மை உண்மை உணர்வு, உணர்வில் இருந்து அனைத்தும் துவங்குகிறதுன்னு ஆரம்பிப்பேன் நான். எப்படி? உணர்வு, அசைவு, அதிலிருந்து அனைத்தும் இயங்குகிறது. பிரபஞ்சத்தையே நான் என்ன சொல்லுவேன்னா பசியும் உணவுமே பிரபஞ்சகன்னு சொல்லுவேன். இது வர இது இது பாருங்க, சூப்பராக இருக்கும். புரியுதுங்களா? அருமையாக இருக்கும். எப்படி பசியும் உணவுமே பிரபஞ்சகன்னு சொல்லியிருக்கேன்.
புரியுதுங்களா? இந்த கலி உலகத்துக்கு இந்த பாடத்தை நடத்த வேண்டும் என்று இந்த பிரபஞ்சத்தில் வைத்து கொண்டிருக்கிற அதை வந்து என்னுடைய உடல் ரீச் பண்ணுது. Subject super subject. பசியும் உணவுமே ஆதிநிலை. அருமையாக இருக்கும். நல்லா பயணிக்கலாம், நல்லா மகிழ்ச்சியாக இருங்க. நல்லா வீடியோலாம் நல்லா பாருங்கள். மற்றவங்களுக்கு அதை சொந்து சொ சொல்லிக் கொடுங்க. எல்லா கேள்விக்கும் பதில் உண்டு. எங்கே பதில் என்றால் உங்களுடைய உணர்வில் இருக்கிறது. அந்த உணர்வை சொல்லிக் கொடுப்பது தான் என்னுடைய வேலை. ம் நல்லாயிருக்கும். நான் என் உணர்வை நம்புகிறேன், நீங்கள் உங்கள் உணர்வை நம்புங்க. என் உணர்வை நீங்கள் நம்பக்கூடாது. பாடமே அருமையாக நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் பேரே பாருங்கள், இதுவரையிலும் எதிர்பார்த்துருப்பீங்களா பாருங்கள். பசி உணவு மகேந்திரன், இது மாதிரி ஒரு பேரை எதிர்பார்த்துருப்பீங்களா பாருங்களேன் லைஃப்பில். யா யார் என்னென்ன சொல்லி வச்சுங்கிறாங்க. நான் பாருங்க, ஆதி தந்தை, புரியுதுங்களா? ஆதி தந்தை வானம், அதுதான் பசி. ஆதி தாய் பூமாதேவி, புரியுதுங்களா? உணவு, தாய் வந்து உணவு, புரியுதுங்களா? இது சூப்பராக இருக்கும். இந்த பேரை கேட்டதுலேயே ஒரு மகிழ்ச்சி அடைவீங்க. வித்தியாசமாக இருக்குது இது அப்படின்னு வந்து இதுவரையிலும் இதுவரையிலும் அறியாதது இது. இது வந்து என்னென்னா உணர்வில் இருந்து துவங்குகிறது, அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். எல்லாமே பார்க்கலாம் நீங்கள், சூப்பராக இருக்கும், புரியுதுங்களா? மிக்க மகிழ்ச்சி.